இப்போ நாம் பார்க்க போகிறது 9th maths first chapter பயிற்சி 1.4ல் 3rd sum பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏபிசின்னு நமக்கு 3 கணம் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து கணங்களின் சேர்ப்புக்கான சேர்ப்பு பண்புகளை சரிபார்க்க 3 கணம் கொடுத்துட்டாங்க. சேர்ப்பு பண்பு அப்படின்னா சேம் நமக்கு இதே பேஜில் மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி ஈக்குவல் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சேர்ப்பு சி கொடுத்துருக்காங்கல்ல. இந்த மெத்தட் நமக்கு வந்து ஏபி மட்டும் கொடுத்துருந்தா ஏ சேர்ப்பு பி மட்டும் எடுத்திருப்போம். ஏபிசின்னும் போது நம்ம 3 டைம் எடுத்துக்கணும், சரிங்களா? அப்போ சேர்ப்பு பண்புக்கான சேர்ப்பு அப்படின்னும் போது சேர்ப்பு பண்புக்கான சேர்ப்புக்கான ஃபார்முலா அதான் ஃபஸ்ட் ஃபார்முலா, சரிங்களா? இங்க பாருங்க, சேர்ப்பு பண்பு, சரிங்களா? 2 பண்பு கொடுத்துருக்காங்க நமக்கு. அப்போ இதில் நம்மள சேர்ப்பு தான் கேட்டிருக்காங்க. அப்போ ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி ஈக்குவல் ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி, இது நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு கொடுக்கப்பட்டவை அப்படின்ட்டு கொஷினில் கொடுத்துருக்க ஏன்ற கணம் பின்ற கணம் சின்ற கணம் எடுத்து எழுதிக்கோங்க. இதில் நம்ம என்ன இதை வச்சு நம்ம என்ன ப்ரூவ் பண்ணணும், அதை நிரூபிக்க வேண்டியவைன்னு எடுத்து எழுதியிருக்கோம், சரிங்களா? ஏ சேர்ப்பு இன்ட்டு பி சேர்ப்பு சி ஈக்குவல் ஏ சேர்ப்பு பி இன்ட்டு சேர்ப்பு சி. இதை கண்டுபிடிக்கணுமா? இது எல்ஹெச்எஸ்ன்னு சொல்லுவோம், இது ஆர்ஹெச்எஸ்ன்னு சொல்லுவோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்க, நீங்கள் இப்படி தான் போகணும் இல்லை. அதே இப்போ ஏ சேர்ப்பு பி, இதுக்கு நீங்கள் இதை அப்படியே நீங்கள் மாற்றி எழுதிக்கிறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? இதுக்கு சமம் இது அப்படின்னும் போது நீங்கள் இந்த டேர்ம் மாற்றி எழுதினாலுமே உங்களுக்கு ப்ரொசீஜரோ ஃபார்முலாவோ மாறாது, அதே தான் வரும். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த சைடு கண்டுபிடிச்சிக்கலாமா? இந்த சைடு என்ன சொல்லுவோம்? எல்ஹெச்எஸ். எல்ஹெச்எஸ்னால் லெஃப்ட் ஹேண்ட் சைடு, சரிங்களா? பாருங்கள், எல்ஹெச்எஸ் என்னது? பி சேர்ப்பு சி, சரிங்களா? ஃபஸ்ட் பாருங்கள், பி என்ற கணம் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க. M comma N comma Q comma S comma T கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சேர்ப்பு சி என்ன கொடுத்துருக்காங்க? M comma N comma P comma Q comma S. First கொஷினில் சேர்ப்பு கொடுத்துருக்காங்களா வெட்டு கொடுத்துருக்காங்களான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபார்முலா எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ சேர்ப்பு அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்? ஆர்டராக என்ன கொடுத்துருக்கீங்களோ அதை அப்படியே சேர்த்து எடுத்து எழுதிப்போம், சரிங்களா? அப்போ கொடுத்துருக்கிறத அப்படியே எடுத்து எழுதிக்கலாமா? ஜாயின் சேர்த்து எம் 2 எம் இருக்குது, ஒரு எம் போட்டால் போதும். என் கமா அடுத்து என்ன வரும்? பி, பி கமா அடுத்து கியூ, நமக்கு அடுத்து பாருங்கள் ஆறில் எஸ் இருக்குது, எஸ் கமா அடுத்து டி. 2 தடவை இருந்தாலுமே நம்ம ஒரு தடவை எழுதுனா போதும், சரிங்களா?
இப்போ பி சேர்ப்பு சி கண்டுபிடிச்சாச்சு. என்ன பண்ணலாம்? ஏ சேர்ப்பு இன்ட்டு பி சேர்ப்பு சி கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு ஏ எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க? P comma Q comma R comma S. சரிங்களா? சேர்ப்பு பி சேர்ப்பு சி என்ன கொடுத்துருக்காங்க? கண்டுபிடிச்சிருக்கோம். M comma N comma P comma Q comma S comma T. சரிங்களா? இப்போ ரெண்டு கணத்தையும் எடுத்து எழுதியாச்சு. சேர்க்கலாமா? சேர்த்து எழுதும் போது என்ன வரும்? ஆர்டராக எழுதிக்கலாம். M comma N comma P, ரெண்டு பி இருக்குது, ஒரு பி எழுதுனா போதும். அடுத்து கியூ கமா, அடுத்து பாருங்க ஆர் இருக்கா? இப்போ ஆர் ஆட் பண்ணிக்கலாம். ஆர் கமா எஸ் கமா அடுத்து என்ன? டி. சரிங்களா? இது நமக்கு ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சிக்கான மதிப்பு. அடுத்து பாருங்கள் ஆர்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸ் என்னென்னு பிடிக்கணும்? ஃபஸ்ட்டு ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி. முதல்ல நம்ம ஏ சேர்ப்பு பியை கண்டுபிடிச்சிருவோம். ஏ என்னது? P comma Q comma R comma S சேர்ப்பு பி என்னது? M comma N comma Q comma S comma T. சரிங்களா? இப்போ சேர்த்து எழுதிக்கலாமா? எழுதும்போது என்ன ஒரு ஆர்டராக எழுதிக்கலாம். M comma N comma P comma Q comma அடுத்து ஆர் கமா, ரெண்டு எஸ் இருக்குது, ஒரு எஸ் எழுதுனா போதும். R comma S comma T. இது நமக்கு ஏ சேர்ப்பு பி. இப்போ ஏ சேர்ப்பு பி வந்து என்ன பண்ணலாம்? சேர்ப்பு சி கூட ஆட் பண்ணிக்கலாமா? அப்போ ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி ஈக்குவல் ஏ சேர்ப்பு பி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? M comma N comma P comma Q comma R comma S comma T சேர்ப்பு சி என்ன கொஷனில் கொடுத்துருக்காங்க நமக்கு? M comma N comma P comma Q comma S. சேர்ப்பு யூனியன்ட்ட என்ன கொடுத்துருக்காங்க அதை அப்படியே ஆர்டராக எடுத்து லைனாக எழுதிக்கோங்க. நீங்கள் லைனாக எழுதணும்னு அவசியம் இல்லை. கொடுத்துருக்கிற நம்பரை வந்து ஒரு தடவை, நம்ம ரெண்டு கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு தடவை மட்டும் எடுத்து எழுதுனா போதும். சரிங்களா? எடுத்து எழுதும்போது என்ன வரும்? M comma N comma P comma Q comma R comma S comma T. எல்லாமே நமக்கு இங்கேயே இருக்குது. ரெண்டாக இருக்கிறதுனால ஒரு டைம் எடுத்து எழுதுனா போதும். இப்போ நீங்கள் ஆன்சர் எடுத்து எழுதிட்டு நமக்கு எல்ஹெச்எஸும் ஆர்ஹெச்எஸும் சமமானு பார்க்கணும். அதில் இருக்க எல்லா மதிப்புகளும் இதில் இருக்கான்னா இருக்குது. அப்போது therefore LHS equal RHS. இப்போ என்ன வரும் நமக்கு? ஏ சேர்ப்பு பி சேர்ப்பு சி ஈக்குவல் ஏ சேர்ப்பு சி பி சேர்ப்பு சி. இப்போ இது வந்து சமமான ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்களா? ப்ரூவ் பண்ணியாச்சா? ஏன்னா சரிபார்க்கப்பட்டது அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.
சரிங்களா? என சரிபார்க்கப்பட்டது.